நம்ம ஊரில் அணில் வேலையை பார்த்த மாதிரி இலங்கையில் ஒரு குரங்கு வேலையை பார்த்துருக்குங்க. ஒரு குரங்குனால நேற்று ஒட்டுமொத்த இலங்கையுமே இருளில் வந்து மூழ்கிருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா இலங்கையில் வந்து பல இடத்துல கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இலங்கையுமே இருளில் தாங்க வந்து இருந்திருக்கு. இதுக்கு வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இவ்வளோ நேரம் கரண்ட் வரல, கரண்ட் போனதுக்கு என்னப்பா காரணம், எப்போதான்ப்பா கரண்ட் வரும் அப்படின்னு இது மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தாங்க இலங்கை தரப்பில் ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. எப்பா இதில் எங்கள் தப்பு எதுவுமே இல்லைப்பா, ஒரு குரங்கு வந்து துணை மின் நிலையத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சிருச்சு. நுழைஞ்சது மட்டும் இல்லாமல் அங்கே டிரான்ஸ்ஃபார்மரை வந்து டச் பண்ணிருச்சு. இதனால தான் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி பல இடத்துல கரண்ட் இல்லாமல் வந்திருக்கு. இதனால தான் இந்த சுச்சுவேஷன் வந்து இருக்கு. இதை வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து சரி பண்ணிக்குவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஏன்பா குரங்கு போய் டிரான்ஸ்ஃபார்மரை தொட்டா அந்த பகுதியில் மட்டும்தானே வந்து கரண்ட் போகும், எப்படி ஒட்டுமொத்த இடத்துலையும் கரண்ட் போகும் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ வந்து சின்ன டிரான்ஸ்ஃபார்மரை டச் பண்ணால் அந்த பகுதியில் மட்டும்தாங்க வந்து கரண்ட்டு போகும். இதே பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வந்து தொட்டுட்டா அதோ அதோட இம்பேக்ட் வந்து நிறைய இடத்துல வந்து இருக்குங்க. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ வந்து இலங்கையில் வந்து ஆயிருக்கு. அதே மாதிரி இலங்கையில் இப்போ ரொம்ப நேரமாக கரண்ட் போகிறது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் இல்லைங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலையும் இப்படி தான் பல நேரம் வந்து கரண்ட் இல்லாமல் கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் கழித்து வந்து கரண்ட் வந்திருக்கு. அதே மாதிரி தான் இப்போ ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆயிருக்கு. கிட்டத்தட்ட குரங்குனால ஆறு மணி நேரம் கழித்து தான் இலங்கையில் பல இடங்கள்ல வந்து கரண்ட் வந்திருக்குங்க. இப்போ இதுக்கு தான் பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா ஒரு குரங்கு வந்து சப்ஸ்டேஷனுக்குள்ளே போகிற அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன அவ்வளோ மோசமாவா இருக்குது? கரண்ட்டை கட் பண்ணி விட்டுட்டு குரங்கு தான் காரணம், அணில் தான் காரணம்னு சொல்லிட்டு இப்படி சொன்னால் எப்படிப்பான்னு இது மாதிரி பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.